வாங்க, குட் ஈவினிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வீட்டு மரங்கள்லாம் பாருங்க. தோட்டத்துக்கு வந்திருக்கோம் இன்னைக்கு. வாங்க வாங்க பேசலாம். கனகாமரம், பீக்கங்காய் கொடி, கிளிகள் சவுண்டு. நான் கிட்ட போய் காட்டுறேன். எலுமிச்சம் பழம் தெரியுதுங்களா? இயற்கை இயற்கை தான். எலுமிச்சம்பழம் ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன், பார்ப்போமா? இங்கே பாருங்க எலுமிச்சம்பழம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பேசலாம். மாலை வணக்கங்கள்.
இங்கே பார்த்தீங்களா எலுமிச்சம்பழம். எங்கள் வீட்டு சத்தம்லாம் கேட்குதா? குருவிகள் சத்தம் கேட்குதா? ஏதோ ஒரு சத்தம் கேட்குது, ஏதோ ஒரு குருவி சத்தம் போடுது. இது என்ன மரம்? பலா மரம் மாதிரி இருக்கு. தேக்கா பலா மரமா தெரியலையே, பலா மரம் மாதிரி தான் இருக்கு. Wow, place, which place is my garden. எங்கள் வீட்டு சொந்தக்காரங்க வீட்டு தோட்டம் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பேசலாம். யாருமே வரல. ஏன் இன்னைக்கு நான் லைவ் வருவேன்னு யார்கிட்டையும் சொல்ல. இன்னைக்கு தலைப்பு டாபிக் எதுவும் சொல்லலை, அதனால் யாரும் வர்றதுக்கு வாய்ப்பு கம்மி. சண்டே. என்னோடய சேனல் வந்து அன்சப்ஸ்கிரைப் நிறைய பேர் பண்ணிடுறாங்க. வியூஸும் நிறைய போக மாட்டுது. அப்புறம் ஏதோ காப்பிரைட் ஸ்ட்ரீட்டு ஏதோ சொன்னாங்க, அது வந்ததுக்கு அது எப்படி ரிமூவ் பண்ணுறது என்னன்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். அன்சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே இருக்காங்க, சப்ஸ்கிரைப்பே யாரும் பண்ண மாட்றாங்க. யாருக்குன்னா தெரிஞ்சதுன்னா எனக்கு சொல்லித்தாங்க ஏன் என்னாச்சுன்னு. வாட்ச் ஹவர்ஸும் இன்க்ரீஸ் ஆகலை, எல்லாம் டவுன் ஆயிடுச்சு. இது செம்பருத்தி. Done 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 done. வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வாருங்கள், பேசலாம் பேசலாம். வாழை, பலாமரம், மாமரம், வாழை. இங்கே மருதாணி இருக்குப்பா, அங்கே பாருங்க. பலா, மா அடர்த்தியாக இருக்குது எல்லாமே. எவ்வளோ பசுமையாக இருக்குது பார்த்தீங்களா?
எனக்கு ஏன் அன்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் நிறையா ஆகுதுன்னு தெரியல. என்னோடய ஃபோனில் இருந்து நிறைய பேருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, அதுவும் காணோம். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காணோம் வேறு. என்னன்னே தெரியல ஏன் அப்படி ஆகுதுன்னு. தெரிஞ்சவங்க எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். செம்ம சூப்பரான பிளேஸுங்க.